பிள்ளைகள்னா எழுந்து நடக்கிற கொஞ்சம் காலம் ஆகுது. பிள்ளைகளை பவுல் சொல்றாரு, காலத்தை பார்த்தால் நீங்கள் போதகரா இருக்க வேண்டும். ஆனா நான் உங்களுக்கு பலமான ஆகாரத்தை கொடுக்காமல் பாலை கொடுக்கிறேன். அப்படின்னு என்ன புரியுது? பால் நானும் குடிப்பேன், குழந்தையும் குடிக்கும், ரெண்டு பேருக்குமே ஜீரணமாயிரும். நான் லெக் பீஸ் கடிப்பேன், குழந்தை லெக் பீஸ் கடிக்குமா? கடிக்காது. காலத்தை பார்த்தால் போதகராக வேண்டியது சூழ்நிலை. ஆனா பால் கொடுத்தா தான் ஜீரணமாகும். ஏன்னா உங்களுக்கு புரியல சாமி, நீங்க குழந்தைகளா இருக்கிறீங்க. இந்த உபதேசத்துக்குள்ள நான் வரல. குழந்தைகள் வேணா பால் தான் கொடுப்பார் ஆண்டவர். ஆனா போதகர் ஆயிட்டோம்னா தான் லெக் பீஸ் வருதாமா, அந்த கைடன்ஸ் வருது. அப்போ பவுல் சொல்றாரு, சில காரியங்கள்லாம் இருக்குப்பா, காலத்தை பார்த்தா போதகரா இருக்கணும். ஆனா நான் உங்களுக்கு பலமுள்ள ஆகாரத்தை கொடுக்க வரல, பால் மாதிரி ஒண்ணு கொடுக்க வரேன். ஆனா பலமான ஆகாரம் கொடுத்தா நீங்க தாங்க மாட்டீங்க. பிள்ளைகளா இருந்தால் பால் கொடுத்துதான் வளர்க்கப்படும். அது என்ன சொல்லுது? மடியிலே நீங்கள் தாலாட்டப்படுவீர்கள், மார்பிலே நீங்கள் அணைக்கப்படுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி பலமான ஆகாரம் நீங்க சாப்பிடணும்னா சீசருக்கு மேல வரணும். ஆமென். அப்போ குழந்தைகள் ஒரு பருவம் இருக்குது. விதைக்கு ஒரு காலம், நட ஒரு காலம், நடந்தது வைக்கிறதுக்கு வளர்ற ஒரு காலம். குழந்தை 8 மாசம் 10 மாசம் எழும்பி நடக்குது, கொஞ்சம் பெருசாகுது, அப்பா சொல்லியே கேக்குது. நீ பெரியவனானா அவனே சம்பாரிச்சு எல்லாம் வாங்க ஆரம்பிக்கிறான். சோ சீசத்துவத்துக்குள்ள வந்துட்டீங்க, குமாரத்துவத்துக்குள்ள வரணும். ரோமர் 8ல வாசிச்சீங்கன்னா, ரோமர் எடுங்க, அந்த 15 வாசிங்க.
அந்தபடி
திரும்பவும்
பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
அப்பா பிதா போதும். ரெண்டாவது என்ன நடக்குது? அப்பா பிதா என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவிகார ஆவி. இது எப்ப நடந்துச்சு? சீசர்கள் எப்ப புளித்த மாவு குறித்து பேசும்போது அவனுக்கு ஒண்ணும் புரியல. ஒரு சந்திர ரோகியை கொண்டு வந்து விடுறானுங்க, ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பாக்குறானுங்க, அந்த பிசாசு ஓடவே மாட்டேங்குது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அற்ப விசுவாசிகளை எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருப்பேன்? நாமெல்லாம் பேசுனா கோவம் வந்துடும். இப்போ நான் வந்து உங்களை பார்த்து அற்ப விசுவாசிகளேன்னு பேசினா கோவம் தான் வரும் உங்களுக்கு, என்ன இவன்லாம் பேசுறான் அப்படின்னு. ஆனா இயேசு கிறிஸ்து அவர் பார்த்து, டேய் அற்ப விசுவாசிகளா, அப்பர் சண்டிகளா, நானும் புளிச்சமாவும் பரிசேயனை பத்தி பேசிட்டு இருக்கிறேன், நீங்க அதுக்கு அப்பதங்களை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சும்மா காமெடிங்க அப்படிதான். டேய் அப்பர் சண்டிகளா, எல்லாம் வடிவேல் கூட ஒரு கூட்டத்துல இருப்பானுங்களே, அதை ஏறானா இதை எடுப்பானுங்க, இதை அப்படித்தான் சீசர் கூட்டம் இருந்தாங்க.
என்ன பண்ணாங்கன்னா புரியல, ஒரே காமெடியா இருக்குது. இவர் அதை சொல்லுகிறாரோ, இவர் இதை சொல்லுகிறாரோ. அப்படி சொல்லும் போது அவர் சொல்றாரு, ஏ அப்பர் சண்டைகளா, நான் புளிச்ச மாவுங்கிற பரிசேய உபதேசத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறேன், நீங்க எதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கிறீங்கன்னு அப்புறம் அவன் விலை கொடுக்குறாரு. அப்படி எல்லாம் விலை கொடுத்துட்டு இருக்கிற போதுதான் இங்க என்ன நடக்குது? இப்ப என்ன வாசிச்சோம் ரோமர்ல? இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் சீசர்கள் இருந்தார்கள். ஒண்ணும் புரியல, என்ன பண்றது தெரியல, வியாதிஸ்தனை கொண்டு வந்தா சுகமாக்க முடியல. அப்புறம் சொல்றாரு, அற்ப விசுவாசிகளே, எவ்வளவு காலம் உங்களோடு இருப்பேன்? எல்லாம் மாசம் கடுப்பாயிரும். ஆனா அவனுக்கு கடுப்பாகல. ஏன்னா ஒரு தலைவனோட ஒரு ஊழியக்காரர்களோட சில வார்த்தைகளை சொல்லி தரும் போது அதெல்லாம் ஏற்று நடக்கிறவன் தான் இந்த ஆவியை பெற்றுக் கொள்கிறான். அவர் எருசலேம்ல காத்துருன்னு சொல்றாங்க, எருசலேம்ல காத்துருன்னு சொன்னாங்க. அது காத்திருந்தானுங்க. அப்ப சடுதியில இடங்கள் அந்த இடம் அசையும்படி, வானத்தின் அஸ்திபாரங்கள் அசையும்படி ஆவியானவர் அவரை நிரப்பினார். நிரப்பினதுக்கு அப்புறம் தான் அதே பேதுரு தான், அதே பேதுரு தான் அங்க வந்து எல்லாமே என்ன பண்றாரு, மறுதளிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு முதல்ல சில காரியங்களை அவரால் செய்ய முடியல. அப்ப விசுவாசிகள்னு சொன்னாங்க, அதுல அவனும் ஒருத்தன் தான், சீசர்கள் ஒருத்தன் தான். வியாதியை சுகமாக்க முடியல, விஷயங்களை சரியா புரிந்து கொள்ள முடியல. இப்படி எல்லாம் இருந்த சீசன் தான் பேதுரு அந்த ஆவியை பெற்றதுக்கு அப்புறம் தான் அவன் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சான். 3000 பேர் ரட்சிக்கப்பட ஆரம்பிச்சாங்க. குமாரத்துவம் வெளிப்படுகிறது. குமாரத்துவம் எப்படி வெளிப்பட்டது? 38 வருஷமா முடவனா கிடக்குறானுங்க. அலங்கா வாசல் தேவாலயத்துல வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்தில் இல்ல, இயேசு நாம என்கிட்ட இருக்கு, எழுந்து நட. இப்ப யார் செஞ்சது இது? சீசர்களா இருக்கும்போது அது நடக்கல. ஆனா குமாரத்துவத்தின் ஆவியை பெற்றார்கள். அதுதான் அப்பா பிதா என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரத்தின் ஆவி. அது ஆவி எப்படின்னா, இது குமாரன், இது இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவி. ஃபர்ஸ்ட் சீசனா தான் இருந்தானுங்க, ரெண்டாவது குமாரத்துவத்துக்கு வராங்க. குமாரத்துவத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா, அற்புத அடையாளங்களை அவர்களே செய்ய ஆரம்பித்தார்கள். புரியுதா நான் பேசுறது? அப்போ அந்த குமாரத்துவத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம்னா, அவர் ஆவியினால் நிரப்பப்பட ஆரம்பிச்சிட்டோம்னா என்ன ஆகும்னா, நீங்களே முடவன நடக்குவீங்க. ஃபர்ஸ்ட் ஆண்டவர் தான் 38 வருஷமா அலங்கார வாசல போய் கேட்கிறாரு, நீ சுகமாக விரும்புகிறாயான்னு கேட்டாரு. அவன் குளங்கலங்கல, தூதம் வரல, ஆயிரம் காரணம் சொன்னான். நீ விரும்புறியா இல்லையா சொல்லு, நடக்கும். அதெல்லாம் பார்த்தவங்க தான் ஃபர்ஸ்ட் பாக்குறாங்க, ரெண்டாவது கத்துக்கிறாங்க, மூணாவது ஆவியை பெற்றுக்கிறாங்க, நாலாவது என்ன சொல்றாங்க? நாலாவது பேதுருவே சுகமாக்க ஆரம்பிக்கிறான், பவுலே சுகமாக்க ஆரம்பிக்கிறான். எல்லாமே அவர்கள் காலின் கீழ் கொண்டு வரப்படுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் செய்கிற காரியத்தில், பேதுரு செய்கிற காரியத்தில் பார்த்து யூபிதர்கள், ஜூபிதர்கள் என்ன தெரியுமா? அந்த இடத்துல இருந்த சில, அது என்ன சொல்றது, விக்கிரகங்கள். கடவுள் அவங்களுக்கு வந்து கடவுள் யாருன்னா விக்கிரகங்கள், யூபிதர்கள் இறங்கி வந்துட்டாங்க. அதே பூமியில இவன் மனசு தேவர்கள் இறங்கி வந்துட்டாங்களப்பா, யூபிதர்கள் இறங்கி வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்படின்னு என்ன? தேவர்கள். நாலாவது தேவர்கள்.
ரோமர் யோவான் 8 நினைக்கிறேன், 10. யோவான் 10:34-35 வாசிங்க.
இயேசு அவர்களுக்கு
இயேசு அவர்களுக்கு பிரதித்திரமாக,
தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று
தேவர்களா இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதாய்
நான் சொன்னேன் என்பதாய் உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா?
உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லை. அடுத்தது,
தேவவசனத்தை பெற்றுக் கொண்டவர்களை பெற்றுக்கொண்டவர்களை தேவர்கள் என்று அவர் சொல்லியிருக்க வேத வாக்கியமும்
தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களை தேவர்கள் என்று அவர் சொல்லி இருக்க வேத வாக்கியம் தவறாமல் நிறைவாகிறது. என்னன்னா, ஃபர்ஸ்ட் குழந்தைகள், பிள்ளைகள், ரெண்டாவது சீசர்கள், மூணாவது குமாரத்துவம், நாலாவது நீங்கள் தேவர்கள். அப்படின்னா என்னன்னா, வசனத்துல நீங்க வாழ வாழ, வசனத்தை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள நீங்கள் தேவர்களாகவே மாறிவிடுவீர்கள். அதனாலதான் பவுல் அப்போஸ்தலன் போய் அற்புத அடையாளங்களை செய்யும் பொழுது, நீங்கள் மெய்யாகவே தேவர்கள், யூபித்தர்கள் அவங்களுக்கு ஒரு கடவுள் இருந்தது, அவர்கள் பூமியில் இறங்கி வந்து விட்டார்களா அப்படின்னு கேட்கிறானுங்க. தேவர்கள் நினைச்சிட்டானுங்க. நீங்கள் வசனத்தில் கட்ட கட்ட, வசனத்தில் வாழ வாழ நீங்கள் தேவர்களாய் மாறிவிடுவீர்கள். குமாரத்துவத்தில் வாழும்போது இயேசு கிறிஸ்துவார் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்ததையும் தானும் செய்வான், அவைகளை காட்டிலும் மேலானவைகள். இந்த மாதிரி ஒரு தலைவனை பார்க்கவே முடியாது, ஜர்க்காயிருவானுங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என்னை விட மேலானத மகிமையானத நீங்க செய்வீங்க. நீங்க சீசர்த்துவத்தை கடந்து குமாரத்துவத்தை கடந்து நீங்கள் தேவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பம். அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருங்கள்.